நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வைகுண்ட ஏகாதசி தினத்தின் போது எப்படி விரதம் இருக்க வேண்டும், அவர்கள் துவாதசி தினத்தில் எப்படி விரதத்தை முடித்து பூஜை செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். வைகுண்ட ஏகாதசி திருநாளில் பெருமாள் சொர்க்கவாசல் வழியாக வெளியே வரும் காட்சியை பக்தர்கள் கண்குளிர கண்டு தரிசிப்பது வழக்கம். வைகுண்ட ஏகாதசி என்பது ஒரு நாள்தான். அதன் முன் வரும் பகல் 10 மற்றும் பின் வரும் ரா 10 மிக விசேஷமானது. திருமங்கை ஆழ்வார் பெற்ற வரத்தின்படி 4000 திவ்ய பிரபந்தத்தில் இருக்கும் பெரியாழ்வார் அருளி செய்திருக்கும் 1000 பாசுரங்கள் அமுதம் போன்றவை. இவற்றை நீங்கள் கேட்டு அருள வேண்டும் என வரம் கேட்டார். சரி என ஒப்புக்கொண்டு வரம் கொடுத்த பெருமாள் தினமும் 100 பாடல்கள் வீதம் 10 நாட்கள் 1000 பாசுரங்களை கேட்பதாக அருளினார். அதற்கு ரா 10 என பெயர் வைத்தார். அதன் பின்னர் உன்மீது பாடப்பட்ட 4000 திவ்ய பிரபந்தங்களையும் கேட்டு அருள வேண்டும் என கேட்க, சரி என்று சொல்ல, இதை எப்படி கேட்க என நினைத்த பெருமாள் வைகுண்ட ஏகாதசிக்கு முன் 10 நாட்கள், பகல் 10 என 10 நாட்களில் நம்மாழ்வாரின் பாசுரங்களை தவிர உள்ள பாசுரங்களை கேட்டு அருள்வதாக கூறினார். அப்படி ஆழ்வார்கள் அருளிய பாசுரங்களை கேட்ட பெருமாள் வைகுண்ட வாசல் வழியாக வெளியே வரும்போது அவரை தரிசிக்க பக்தர்கள் விரதம் இருந்து வணங்குவது வழக்கம். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாளை தரிசிக்க பக்தர்கள் தசமி அன்றும் ஏகாதசி அன்றும் முழுவதும் விரதம் இருப்பதோடு ஏகாதசி பகல் மற்றும் இரவில் தூங்காமல் கண் விழித்து பெருமாளின் பாசுரங்களை கேட்டு பெருமாளை சேவித்து அவனின் அருளை பெற பக்தர்கள் வைகுண்ட வாசல் வழியாக வரும் பெருமாளை தரிசித்து சொர்க்க வாசல் வழியாக நுழைந்து தரிசிக்க மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். வைகுண்ட ஏகாதசி விரதத்தை முடிப்பது எப்படி? இப்படி 2 நாட்கள் விரதம் இருக்கும் பக்தர்கள் துவாதசி தினத்தன்று பாரணை செய்ய வேண்டும். பாரணை என்பது 21 காய்கறிகளை வைத்து சமைத்து சாப்பிட வேண்டும் என்பார்கள். ஏனென்றால் கிட்டத்தட்ட தசமி தினமன்று உணவு எடுத்துக்கொள்ளவில்லை, ஏகாதசியிலும் உணவு உண்ணாமல் இரவு முழுவதும் விழித்திருக்கிறோம். அதனால் குடலில் சுரக்கக்கூடிய அமிலத்தால் வயிற்றுக்கு அல்சர் போன்ற பாதிப்பை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக அடுத்த நாள் சாப்பிடும்போது குடலில் புண்கள் வந்திருந்தால் அதை ஆற்றக்கூடிய வகையிலான உணவுகளை சாப்பிட வேண்டும் என முன்னோர்கள் சொல்லியுள்ளனர். எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கிய உணவு குறிப்பாக அகத்திக்கீரை, நெல்லிக்காய் மற்றும் சுண்டைக்காய். அகத்திக்கீரையை பொரியலாகவும், நெல்லிக்காயை துவையலாகவும், சுண்டைக்காயை வறுவலாகவும் சாப்பிட வேண்டும். இப்படியெல்லாம் சாப்பிட முடியாது என நினைப்பவர்கள் கீரையை மட்டும் பொரியல் செய்து பின்னர் மற்ற காய்கறிகளை போட்டு சாம்பார் வைத்து சாப்பிடவும். வடை, பாயாசம் செய்ய முடிந்தால் செய்யலாம். அலுவலகத்திற்கு செல்வோர் குறைந்தபட்சம் கீரை மற்றும் காய்கறி சாம்பாராவது செய்வது நல்லது. இந்த அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் குடலில் உள்ள புண்களை ஆற்றக்கூடியது. அதனால்தான் அகத்தில் உள்ள தீயை போக்கக்கூடியது என்பதால் அக பிளஸ் தீ பிளஸ் கீரை என முன்னோர்கள் பெயர் வைத்தனர். ஏகாதசி விரதத்தின் பலன். ஏகாதசி விரதம் இருப்பதோடு துவாதசி அன்று உங்களால் முடிந்த அளவு சிலருக்கு வயிறார சாப்பாடு போடுவது நல்லது. இப்படி செய்வதால் இந்த விரதம் முழுமை அடைகிறது. அதனால் இருவருக்காவது உணவு வாங்கி கொடுத்து பசி ஆற்றுங்கள். துவாதசி அன்றும் பகலில் தூங்காமல் மாலை விளக்கேற்றி துளசியால் பெருமாளை அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். அன்று இரவு தூங்கலாம். இதுதான் நாம் முறையாக இருக்கக்கூடிய ஏகாதசி விரதம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கும் என நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டுமென அந்த விஷ்ணு பகவானை நான் மனதார வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.